Combo தான் சார், ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ இதில் காமெடியும் இருக்குது, கண்டென்ட்டும் இருக்குது, ஹியூமர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
செகண்ட் ஹாஃப் மேலே கொஞ்சம் நல்லா இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது.
ஒரு ஒரு ஊராக போவாங்க, திருவண்ணாமலை, பாலக்காடு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சஸ்பென்ஸாக இருக்கும். லாஸ்ட்டில் தான் கதை சொல்லக்கூடாது, பார்த்தா தான் தெரியும்.
படம் பார்க்கலாம். நான் கூட வந்து எதுமோ தான் நினச்சிட்டு வந்தேன். காமெடின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை சார்.
இல்லை இல்லை, அந்த காமெடின்றதை விட ஒரு இமோஷன் நல்லா இருந்துச்சு. வடிவேலு கிட்ட நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு வந்து ஃபீல் குட் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டு வந்த மாதிரி ஃபுல்லாக சடன் ப்ளாட்டாக எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன்.
படத்தோட ஸ்டோரி லைன் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி லைன். உண்மையிலே சொல்லணும்னா ஒரு இந்த டோன்ட் பிரீத்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு திருட போகிற இடத்துல ஒரு இடத்துல மாட்டிக்கிற மாதிரி, ஐ மீன் அது அந்த கான்செப்ட். அதே மாதிரி சித்தான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, நம்ம சித்தார்த்தது. அந்த மாதிரி ஒரு கான் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கதைக்களம்.
படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பயங்கர ஸ்லோவாக இருக்குது, பயங்கர லேகாக இருக்குது, உட்காந்தே பார்க்க முடியாத அளவுக்கு படம் வந்து பயங்கர ஸ்லோவாக இருக்குது. இன்ட்ரோல் பிளாக்கில் வந்து ஒரு அருமையான ட்விஸ்ட்டு, சூப்பரான ஒரு ட்விஸ்ட் வச்சு இன்ட்ரோல் பிளாக் வருது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம். அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் ப்ளே நல்லாயிருக்கு. படத்தில் ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸு ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ் இந்த படத்தில்.
படத்துக்கு ரெண்டு முக்கியமான சப்ஜெக்ட், ஒன்று ஃபகத் ஃபாசிலோட ரோல், இன்னொன்று வடிவேலோட ரோல். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் ஆகி என்ன ஆகுதுன்றது தான் படத்தோட கோர் பிளாட். ஆனால் அதை சொல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அன்பே சிவம் கான்செப்டில் படத்தை கொண்டு போய் பொறுமையே பெருமை அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஃபகத் ஃபாசில் ஒரு பெரிய Super star ரேஞ்சுக்கு நடிக்கக்கூடிய நபர், நமக்கு நல்லாவே தெரியும். அந்த நபர் ஏன்டா கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கீங்க? இது வந்து ஒரு ஹீரோ கதாபாத்திரத்தில் அவரை போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் செகண்ட் ஹீரோவாக போட்டிருந்தா கூட பரவாயில்ல. பட் இந்த படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் இருக்கார் அவர்.
ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஹத் ஃபாசில் வந்து ரொம்ப சூப்பராக கலக்கிட்டார். வழக்கமாட்டே ஃபஹத் ஃபாசில் ரொம்ப அருமையாக நடிப்பார். இந்த படத்தில் வந்து அவர் திரும்பியும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார், ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. வடிவேல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஞாபகமருதியான பேஷண்ட்டு, ஒரு அப்பா வயசானவர் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணும்போது அவரால் வந்து கரெக்டாக அவருக்கு வந்து செட் ஆச்சு. ஒரு பைக்கில் ஏறி உட்காரும் போது கஷ்டப்பட்டு ஏறி உட்காராரு. கொஞ்ச நேரம் ட்ராவல் ஆகும்போது எனக்கு மயக்கம் வருது உட்காரேன் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே அந்த கேரக்டருக்கு ஒரு பக்காவாக செட் ஆகுது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக் மாதிரி, படமே கிரைம் த்ரில்லர் மாதிரி போடுறதுனால அவருக்கு நிறைய ஆக்ஷன் பிளாக் கொடுத்துட்டாங்க.
வடிவேல் சாரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே வடிவேல் சார்னாலே நம்ம மனசில் வந்து காமெடி அப்படின்னு தான் வரும். ஒரு புது வடிவேல் சாரை நீங்கள் பார்ப்பீங்க, மாமன்னன் மாதிரி ஒரு வடிவேல் சாரை உள்ள பார்ப்பீங்கன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தோட கோர் பிளாட் நல்லா, படத்தோட கதை நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி படத்தில் சொல்லப்பட்ட மெசேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படத்தில் ஒரு சில ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் காட்ட வேண்டிய ஸ்க்ரீன் பிளே பயங்கர லேகாக போச்சு. இது ஏன்டா இவ்வளோ லென்த்தாக எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. தவிர இந்த படம் ஒரு ஆவரேஜான ஒன் டைம் வாட்சபிள். யாருக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னாக்கா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்கும்.
ஓவராலாக படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கர டெட் ஸ்லோ. செகண்ட் ஹாஃப் வந்து கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம், டீசெண்டாக இருக்குது செகண்ட் ஹாஃப். டெக்னிக்கலாக சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய லொக்கேஷன்ஸு அங்கங்கே ட்ராவல்னால ஏகப்பட்ட அருமையான லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. எடிட்டிங் நல்லாயிருக்கு, டிஐ நல்லாயிருக்கு, மியூசிக் நல்லாயிருக்கு, டெக்னிக்கல் சைடு ரொம்பவே நல்லாயிருக்கு. டைரக்டர்கிட்ட பாராட்ட வேண்டிய விஷயம், ரொம்ப ஆழமான ஒரு கருத்தை வந்து செகண்ட் ஹாஃபில் சொல்லியிருக்காரு. கிளைமேக்ஸும் சூப்பராக ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துட்டாரு.